மூன்றாவது நாளாக thirandha vaasal என்கிற நிகழ்ச்சியின் மூலம் காஸ்பல் டிவி நேயர்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையை கிறிஸ்துவுக்குள் வாழ்கிறவர்கள் என்கிற தலைப்பில் பிசாசுக்கு இடங்கூடாதிருங்கள் தலைப்பில் பேச போகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. முதல் நாளிலே தேவனாலே பிறந்தவன் என்கிற தலைப்பில் thirandha vaasal நிகழ்ச்சியின் மூலம் கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானித்தோம். இரண்டாவது நாள் thirandha vaasal நிகழ்ச்சியின் மூலம் தேவனுடைய புத்திரர்கள் என்கிற தலைப்பில் கர்த்தருடைய வார்த்தையை தியானித்தோம். இந்த மூன்றாவது நாள் thirandha vaasal நிகழ்ச்சியின் மூலம் கிறிஸ்துவுக்குள் வாழ்கிறவர்கள் என்கிற தலைப்பின் மூலமாக பிசாசுக்கு இடம் கொடாதிருங்கள் என்கிற தலைப்பில் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். இப்பொழுது ஒருவர் எடுத்து கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்கலாம். அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் அதன் 27ஆம் வசனத்தை ஒருவர் வாசிக்கலாம்.
பிசாசுக்கு இடம் கொடாமலும் இருங்கள்.
பிசாசுக்கு இடம் கொடாமலும் இருங்கள். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசு சபை மக்களுக்கு நிருபம் எழுதும் பொழுது பிசாசுக்கு இடம் கொடாமல் இருங்கள் என்று சொல்லி அங்கே எபேசு சபை மக்களுக்கு நிருபத்தில் எழுதி இருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த எபேசு சபையில வந்து தேவனை ஆராதித்த மக்கள் தேவனுடைய ஜனங்கள், தேவனுடைய ரட்சிப்பை பெற்றவர்கள், தேவனுடைய பரிசுத்த ஆவியை பெற்றவர்கள், தேவனுடைய வேத எழுத்துக்களை பெற்றவர்கள், கிறிஸ்துவின் அழைப்பை பெற்று ஊழியம் செய்கிறவர்கள் கூட எபேசு சபையில இருந்தார்கள். அவர்கள் ஒரு காலத்திலே ஆண்டவருக்கென்று பக்தி வைராக்கியம் கொண்டு செயல்படுகிறவர்களாக இருந்தார்கள். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு பிசாசுக்கு இடம் கொடுக்கிறவர்களாக மாறி கலகமும் பிரச்சனைகளையும் துரு சிந்தைகளும் உள்ளவர்களாக மாறி தேவனுடைய கிரியைகளை விட்டு வழி விலகி போகிறவர்களாக எபேசு சபை மக்கள் காணப்பட்டார்கள். இந்த எபேசு சபையில பாருங்கள், திரளான கூட்டம் மக்கள் ரட்சிக்கப்பட்டு தேவனுடைய வார்த்தையை கேட்கிறதற்காக புதிது புதிதாக கூட்டி சேர்க்கப்படுகிற ஜனங்களாக இருந்தார்கள். அவர்களும் இடறி போகிறதற்கு ஏதுவாக தேவனுடைய ஜனங்கள் பிசாசுக்கு இடம் கொடுத்து தேவனை மறுதலிக்கிற ஒரு சூழ்நிலையில காணப்படுகிறார்கள். இந்த எபேசு பட்டணம் எப்படிப்பட்ட பட்டணம் என்கிறது நமக்கு தெரியும். அப்போஸ்தல நடவடிக்கைகளை நாம் தியானிக்கும் பொழுது அது தியானாள் என்கிற ஒரு தேவியுடைய பெரிய கோவில் இருந்த அல்லது தியானாளுடைய பெரிய ஆலயம் இருந்த ஒரு பட்டணம் தான் இந்த எபேசு பட்டணம். இந்த பட்டணத்துல பல தேசத்துல பல மாநிலங்களில பல மாவட்டங்களில உள்ள மக்கள் வியாபாரம் செய்கிறதற்காக வருவார்கள். அவர்கள் வந்து வியாபாரங்களை செய்து ஏராளமான ஆஸ்தி ஐஸ்வர்யத்தை சேர்த்துக் கொள்வார்கள். அவர்களுக்கு பொழுதுபோக்குறதற்காக எபேசு பட்டணத்தை சுற்றி பார்ப்பார்கள். அங்கே தியானாளுடைய கோவில் இருக்கும். அந்த கோவில் எபேசு பட்டணத்தில் விசேஷித்த ஒரு கோவிலாக இருந்தது. அங்கே ஏராளமான மண்டபங்கள் இருந்தது. அந்த மண்டபங்கள் ஒவ்வொன்றிலும் தியானாளுடைய சிலைகள் அங்கே பதித்து வைக்கப்பட்டிருந்தது. அந்த சிலைகளிலே தியானாளுடைய மார்பகங்கள் செய்து அந்த மார்பகங்களை பதித்து வைத்திருந்தார்கள். இந்த மார்பகங்களை தங்களுக்கு பொழுதுபோக்குற ஒரு பணியாக எண்ணி அதை மகிமைப்படுத்துகிறவர்களாக, சந்தோஷப்படுத்துகிறவர்களாக, அதன் மூலம் சிற்றின்பங்களை சந்தோஷத்தை அனுபவித்து வருகிற மக்களாகத்தான் எபேசு பட்டணத்து மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இந்த பட்டணத்தில தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டு கர்த்தருடைய ஊழியத்தை செய்து வந்த நாட்களிலே அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த எபேசு பட்டணத்தில் போய் மார்ஸ் என்கிற மேடையிலே ஏறி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை குறித்து பிரசங்கம் பண்ணும் பொழுது அந்த பட்டணத்தில் உள்ள ஜனங்களுக்கு ஒரு விசேஷித்த தன்மை உண்டு. அவர்கள் பொழுதுபோக்குற காரியம் என்னவென்றால், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான நூதனமான வார்த்தைகளை பேசுகிறதிலும் அதை கேட்கிறதிலும் அந்த காரியங்களுக்காக செலவிடுகிறதிலும் கவனம் செலுத்துவார்கள். இப்ப மார்ஸ் என்கிற மேடையில் அப்போஸ்தலனாகிய பவுல் ஏறி, நீங்கள் அறியாதிருக்கிற தேவனை நான் அறிந்து சேவிக்கிறேன், அந்த தேவனை நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன், அவர்தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்று சொல்லி பிரசங்கம் பண்ணும் பொழுது அநேகர் அப்போஸ்தலனாகிய பவுலை இகழ்ந்தார்கள். அநேகர் இந்த வாயாடி என்னதோ பேசுகிறான் என்று சொல்லி பரியாசம் பண்ணினார்கள். அநேகர் நீ பேசுகிறது இன்னொரு முறை நாங்கள் கேட்கும்படி பேசு என்று சொன்னார்கள். சிலர் ரட்சிக்கப்பட்டு அப்போஸ்தலனாகிய பவுலோடு கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றினதுனால இந்த எபேசு பட்டணத்துல ஒரு பெரிய சபை உருவானது. அந்த சபை தான் இந்த எபேசு பட்டணத்தில் இருந்த சபை. இந்த சபையில வருகிற ஜனங்கள் எபேசு பட்டணத்தில் உள்ள ஜனங்கள் அல்ல, வியாபாரம் செய்கிற மக்கள் இந்த பட்டணத்துல வந்து குடியிருப்பார்கள். அந்த பட்டணத்தில் உள்ள சில ஜனங்களும் இருப்பார்கள். இவர்கள் பலவிதமான பேச்சு வழக்கங்கள் பழக்கங்கள் உடையவர்களாக இருந்தபடினாலே இவர்களில் ரட்சிக்கப்பட்டவர்கள் இந்த எபேசு சபையில வந்தார்கள். இவர்கள் தேவனை ஆராதித்து தேவனிடத்திலே அன்பு கூர்ந்து தேவனுடைய காரியங்களை எல்லாம் சரியா செய்து கொண்டிருந்தார்கள். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அப்போஸ்தலனாகிய பவுல் அவன் தேவனுடைய சித்தத்தின்படி புறஜாதிகளுக்கு சுவிசேஷம் அறிவிக்க கடந்து சென்ற பொழுது இந்த எபேசு சபை மக்கள் பிசாசுக்கு இடம் கொடுத்து பிசாசுனுடைய கிரியைகளை நடப்பித்து இந்த தியானாளுடைய சிலைகளை எபேசு சபையில கொண்டு வந்து தியானாளை வழிபடுகிறதற்கு ஏதுவான முகாந்திரங்களை செய்து சபையை சீர்குலைக்கிறவர்களாக செயல்பட்டார்கள். அப்படி இருக்கும் பொழுதுதான் அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த காரியத்தை அறிந்து இந்த எபேசு சபை மக்களுக்கு நிருபத்தில் எழுதுகிறார், நீங்கள் பிசாசுக்கு இடம் கொடாதிருங்கள் என்று. அல்லேலூயா. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்களும் நானும் கர்த்தருடைய பிள்ளைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த காஸ்பல் டிவியின் மூலம் கர்த்தருடைய வார்த்தையை கொண்டிருக்கிற நீங்கள் ஏராளமானவர்கள் ஆண்டவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு ஆண்டவருடைய பிள்ளைகளாக வாழுகிறவர்கள் இருப்பீர்கள். ஒருவேளை விக்கிரகங்களை வழிபட்டு கொண்டிருக்கிறவர்கள் இருக்கலாம், அல்லது நீங்கள் ஆண்டவரை அறியாத புறஜாதி மக்களாக கூட இருக்கலாம். நீங்கள் எப்பேற்பட்ட ஜனங்களாக இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருந்தாலும் சரி, எந்த தெய்வங்களை நீங்க வழிபட்டு கொண்டிருந்தாலும் சரி, நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்னவென்றால், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே மெய்யான தேவன். அவரே நமக்கு நித்திய ஜீவனாக இருக்கிறார். அவர் ஒருவரே கல்வாரி சிலுவையில ரத்தம் சிந்தி நம்மை மீட்டெடுத்த ஆண்டவராகிய தேவகுமாரனாகவும் சர்வ வல்லமை உள்ள தேவனாகவும் நம்முடைய இரட்சகராகவும் இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஆகையால் இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்க முழு இருதயத்தோடு உங்கள் இருதயத்தில சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு இவருடைய சபையில வந்து இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஆவியோடு உண்மையோடு ஆராதிக்கிறவர்களாக சேவிக்கிறவர்களாக நீங்கள் வாழ வேண்டும். அப்படி வாழ்வீர்களானால் ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில பலத்த கிரியைகளை நடப்பிப்பார். ஆண்டவர் உங்களுக்கு நன்மை செய்வார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளாமல், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளாக வாழாமல் விக்கிர வழிபாடுகளை செய்து அல்லது ஆண்டவருக்கு பிரியமில்லாத கிரியைகளை நடப்பித்து பாவ வழியில நடந்து கொண்டிருப்பீர்களானால், பிசாசுக்கு இடம் கொடுத்து கொண்டிருப்பீர்களானால், உங்கள் வாழ்க்கையில எந்த நன்மைகளை ஆசீர்வாதங்களையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலிருந்து நீங்கள் பெற்று அனுபவிக்க முடியாதுங்கிறது நிச்சயம். நீங்கள் வேதனைகளையும் நீங்கள் கஷ்டங்களையும் பாடுகளையும் துன்பங்களையும் அனுபவிப்பீர்கள் என்கிறது நிச்சயம். கடைசியில நீங்கள் கெட்டு அழிந்து போவீர்கள் என்கிறது நிச்சயம். ஆகையால் எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, பிசாசுக்கு நீங்கள் இடம் கொடாதபடிக்கு, பிசாசுனுடைய கிரியைகளை நடப்பிக்காதபடி நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்து இயேசப்பாவுக்கு நீங்க உங்க இருதயத்துல இடம் கொடுத்து இயேசு கிறிஸ்துனுடைய சபையில வந்து அவருடைய கிரியைகளை நடப்பிக்கிறவர்களாக மாறுங்கள். இயேசு கிறிஸ்துவனுடைய சபையில வந்து ஆண்டவர் ஆராதிக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, இந்த எபேசு சபையில் இருந்த மக்களை போல பிசாசுக்கு இடம் கொடுத்து நீங்க பிசாசுனுடைய கிரியைகளை நடப்பித்து ஆண்டவருக்கு கோபத்தை எரிச்சலை மூட்டி நீங்கள் சாபத்தை பெற்று நீங்கள் அழிந்து போகாதபடி ஜாக்கிரதையாக இருங்கள் என்று சொல்லி ஆண்டவருடைய ஆவியானவர் உங்களோடு பேசுகிறார். ஏனென்றால் நாம் கடைசி காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த காலத்துல வாழுகிற கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நம்மை, அல்லது கர்த்தருக்கு ஊழியம் செய்கிற கர்த்தருடைய ஊழியக்கார சகோதர சகோதரிகளாகிய நம்மை பிசாசு எப்படியாவது வஞ்சித்து அவனுடைய கிரியைகளை நடப்பிக்கிற கருவிகளாக நம்மை மாற்றி நம்மை சோரம் போக வைத்து நம்மை அழிக்க வேண்டும் என்று அவன் போராடி கொண்டிருக்கிறான். அது மட்டுமல்ல, நம்முடைய கையிலே ஆண்டவர் ஒரு கூட்டம் மக்களை ரட்சித்து தந்திருக்கிறார். அவர்களை எல்லாரையும் நாம் சத்தியத்திலே நடத்தி தேவனுடைய வருகையில ஆண்டவருக்கு முன்பாக நிறுத்த வேண்டும் என்கிற உக்கிரான பணியையும் உத்தரவாத கணக்கையும் நம்முடைய கையில ஆண்டவர் ஒப்புவித்திருக்கிறார். அதை நாம் புரிந்து நாம் எந்த விதத்திலும் நாம் நம்முடைய கையில கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவாலே ரட்சிக்கப்பட்டு நம்முடைய கையில நம்முடைய கையின் கீழாக மேய்க்கிறதற்கு கிறிஸ்துவாலே கொடுக்கப்பட்டிருக்கிற ஜனங்களை பிசாசுக்கு நாம் அடிமைப்படுத்தாதபடி, அவர்கள் பிசாசுக்கு இடம் கொடுத்து ஆண்டவரை விட்டு வழி விலகி போகாதபடிக்கு அவர்களை சகல விதமான சத்தியத்தில் நடத்தி ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை நன்மைகளை அவர்கள் பெற்று அனுபவித்து ஆண்டவரை விசுவாசித்து ஆண்டவருக்குள்ள வேரூன்றி வளருகிறதற்கு ஏதுவாக நாம் சரியான வழிகாட்டிகளாக இருந்து செயல்பட வேண்டியது ஊழியக்காரர்களுடைய ஊழியக்காரிகளுடைய கடமையாக இருக்கிறது. அதுபோல கர்த்தருடைய பிள்ளைகளும் எந்த காரியத்திலும் நீங்க மோசம் போகாதபடி, பிசாசுக்கு இடம் கொடாதபடி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உண்மையாய் சேவிக்கிறவர்களாக, அவரை உத்தமமாக பின்பற்றுகிறவர்களாக, எல்லா காரியத்திலும் அவரை முன்னிறுத்தி அவரை விசுவாசித்து அவருக்குள்ளே நீங்கள் வேரூன்றினவர்களாக, அவருக்குள்ளே கட்டப்பட்டவர்களாக, அவருடைய மகிமையின் ஆலயமாக எழும்பி நீங்கள் தேவனுடைய மகிமையின் ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்கிறவர்களாக காணப்படுகிறதற்கு நீங்கள் ஆயத்தம் உள்ளவர்களாக இருங்கள். நீங்கள் பிசாசுக்கு இடம் கொடாதிருங்கள். இன்றைக்கு ஏராளமான ஜனங்கள் பிசாசுக்கு இடம் கொடுத்து ஆண்டவரை விட்டு விலகி போகிறார்கள். வேதத்தில் தீமோத்தேயுக்கு எழுதின நிருபத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, சிலர் பிசாசுக்கு இடம் கொடுத்து விலகி போனார்கள், சிலர் பிசாசை ஆராதிக்கிறதற்காக விலகி போனார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, கர்த்தரை ஆராதித்த கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை நன்மைகளை பரம ஈவை ருசித்த நீங்கள் இந்த கடைசி காலத்தில் பிசாசை நீங்கள் வழிபடுகிறதற்கு, பிசாசை சேவிக்கிறதற்கு, நீங்கள் பிசாசுனுடைய கேட்டுகளுக்குள்ள அகப்பட்டு அழுகிறதற்கு ஏதுவாக கர்த்தரை விட்டு பின்மாறி போகிற காரணம் என்ன? ஏன் உங்கள் இருதயத்தில் பிசாசுக்கு இடம் கொடுக்கிறீர்கள்? அவனுடைய கிரியைகளை நடப்பிக்கிறதற்கு ஏன் உங்கள் இருதயத்தில் இடம் கொடுக்கிறீர்கள்? நீங்கள் மனம் திரும்புங்கள் என்று கர்த்தருடைய ஆவியானவர் திருவுளம் பற்றுகிறார். இந்த கடைசி காலத்துல பிசாசானவன் யார வேணும்னாலும் வஞ்சிப்பான். பெரிய தலைவர்களை வஞ்சிப்பான், பெரிய தீர்க்கதரிசிகளை வஞ்சிப்பான், பெரிய பெரிய ஊழியக்காரர்களை வஞ்சிப்பான். எப்படி வஞ்சிப்பான் என்றால் பண ஆசையை காண்பிப்பான், பதவி ஆசையை காண்பிப்பான், மண் ஆசையை காண்பிப்பான், பெண் ஆசையை காண்பிப்பான், பொன்னாசையை காண்பிப்பான். இன்னும் இந்த உலகத்தில் உள்ள எல்லா சிற்றின்பங்களையும் காண்பித்து நீங்கள் அவனுக்கு இடம் கொடுத்து சாத்தானாலே நீங்கள் மோசம் போகிறதற்காக உங்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் பிசாசானவன் செய்வான் என்கிறதை அறிந்து நீங்கள் அவனுடைய கிரியைகளை நீங்கள் அனுபவிக்கிறவர்களாக அவனுக்கு செவி கொடுத்து அவனுடைய சிற்றின்பத்திலே நீங்கள் விழுந்து அழிந்து போகாதபடி, கெட்டு போகாதபடி நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்கள். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு பேசுகிறார். இந்த கடைசி காலத்துல ஆண்டவருடைய பிள்ளைகளில் ஏராளமானவர்கள் விழுந்து கொண்டிருக்கிறார்கள். பண ஆசையில விழுந்து கொண்டிருக்கிறார்கள். பெரிய பெரிய தலைவர்கள் பெண் ஆசையில விழுந்து கொண்டிருக்கிறார்கள், பதவி ஆசையில விழுந்து கொண்டிருக்கிறார்கள். ஸ்தாபன தலைவர்கள் கூட இன்றைக்கு கிறிஸ்துவை ஒரு காலத்துல முழங்கால் படியிட்டு பல மணிக்கூர் ஜெபித்து வேதம் வாசித்து சத்தியத்தை வைராக்கியமா போதித்த ஜனங்களை பரிசுத்தவான்களாக பரிசுத்த வாட்டிகளாக தேவனுடைய ராஜ்யத்துக்கு நேராக வழிநடத்தி கொண்டிருந்தவர்கள் கூட தங்களுடைய பரிசுத்த வாழ்க்கை இழந்து இன்றைக்கு உலகத்திற்காக ஊழியம் செய்கிறவர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். உலகத்தை அனுபவிக்கிறதற்காக ஓடிக்கொண்டிருக்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். காரணம் என்ன? இவர்கள் பிசாசுக்கு இடம் கொடுத்ததினால இந்த காரியங்கள் சம்பவித்துக் கொண்டிருக்கிறது. ஆகையால் பின் தலைமுறைகளாக எழும்புகிற கிறிஸ்தவர்கள் அவர்கள் விசுவாசத்தில் வளர முடியாதபடி முன்மாதிரியாக ஜீவிக்க வேண்டிய பெரிய பெரிய தலைவர்கள், சபையை நடத்தின போதகர்கள், ஊழியக்கார சகோதர சகோதரிகள், சபை மக்கள் விழுந்து போகிறதை பார்த்து நாங்களும் விழுந்து போய்விடுவோம், கிறிஸ்துவுக்குள்ளே நிலை நிற்க மாட்டோம், ஆகையால் இந்த கிறிஸ்துவிடத்தில் போகிறதை பார்க்கலும் நாங்கள் பழைய ஜீவியமே ஜீவித்தால் நலம் என்று சொல்லி கர்த்தருடைய சபையில வராதபடி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்ன? நீங்கள் பிசாசுக்கு இடம் கொடுத்ததினாலே உண்டான காரியம். நீங்கள் ஏன் பிசாசுக்கு இடம் கொடுக்கிறீர்கள்? ஏன் பிசாசுனாலே மோசம் போகிறீர்கள்? ஏன் பிசாசுனாலே வஞ்சிக்கப்படுகிறீர்கள்? சிலர் சொல்லுகிறார்கள், பிசாசு என்று ஒருவன் இல்லை, அவனை குறித்து நம்ம பேசண்டா என்று. பிசாசு என்று ஒருவன் இருக்கிறானா என்கிறதை குறித்து நான் உங்களுக்கு காண்பித்து தருகிறேன். ஒருவர் எடுத்து வாசிக்கலாம். அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதின முதலாம் நிருபம் அதன் 5ஆம் அதிகாரம் அதன் 8ஆம் வசனத்தை ஒருவர் வாசிக்கலாம்.
தெளிந்த
தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருங்க. கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராக வருகிறது. கிறிஸ்துவுக்காக வாழுகிற நீங்கள் தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருங்கள். கிறிஸ்துவனுடைய வருகை எதிர்பார்த்து காத்திருக்கிற நீங்கள் தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருங்கள். கிறிஸ்துவுக்கென்று பரிசுத்தமா வாழுகிற நீங்கள் தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருங்கள். கிறிஸ்துவுக்கென்று ஊழியம் செய்கிறவர்கள், ஆத்துமாக்களை ஆதாயம் செய்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருங்கள். சபையை மேய்க்கிற தலைவர்கள் என்று சொல்லுகிறவர்கள், சபையிலே கண்காணிகளாக கர்த்தராகிய கிறிஸ்துவால ஏற்படுத்தப்பட்ட நீங்கள் ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கீழே வாசிங்க.
விழித்திருங்கள்,
விழித்திருங்கள்,
ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய
ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான்.
பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் எவனை விழுங்கலாம் வகை தேடி சுற்றித் திரிகிறான்.
விழித்திருங்கள். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் விழித்திருக்கணும், விழிப்புள்ளவர்களாக இருக்கணும். சாத்தானாலே மோசம் போகக்கூடாது, உலகத்தின் வஞ்சனையினாலே சீர்கெட்டு போகக்கூடாது, பிசாசினால் பிடிக்கப்பட்டு அலக்களிக்கப்படாதபடிக்கு நீங்கள் விழித்திருந்து வேதம் வாசிக்கிறவர்களாக, செபிக்கிறவர்களாக, வேத வசனத்தின் எழுத்துக்களின் சத்தியத்தை சரியா ஆராய்ந்து புரிந்து அவைகளை கை கொள்ளுகிறவர்களாக மாறுங்கள். இரவும் பகலும் விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று ஆவியானவர் உங்களுக்கு போதிக்கிறார். நீங்கள் ஜெபம் பண்ணாதிருப்பீர்களானால் பிசாசுக்கு இடம் கொடுக்கிறவர்களாக மாறி போவீர்கள். நீங்கள் வேதம் வாசிக்காமல் இருந்தால் நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? பிசாசுக்கு இடம் கொடுக்கிறீர்கள். நீங்கள் ஒழுங்கா சபை ஆராதனைக்கு வராமல் இருந்தால் பிசாசுக்கு இடம் கொடுக்கிறீர்கள். நீங்கள் உபவாசித்து ஜெபிக்க வராமல் இருந்தால் பிசாசுக்கு இடம் கொடுக்கிறீர்கள். வேத வசனத்தை கற்றுக்கொள்ளாமல் இருந்தால் நீங்கள் பிசாசுக்கு இடம் கொடுக்கிறவர்களாக காணப்படுகிறீர்கள். ஆகையால் பிசாசுக்கு இடம் கொடாதபடி வேத எழுத்துக்களை சரியா கற்றுக்கொள்ளுங்கள். தேவனுடைய சமூகத்தில் உபவாசித்து ஜெபியுங்கள். தேவனுடைய பிள்ளைகளாக பரிசுத்த வாழ்க்கையில நிலைத்திருங்கள். நீங்கள் விழித்திருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏன் நீங்கள் விழித்திருக்கணுமா? உங்களுக்கு ஒரு எதிராளி இருக்கிறான் உலகத்துல. பிசாசானவன் ஒன்றுமில்லை என்று சொல்லுகிற மதிகட்ட ஊழியக்காரர்களே, ஊழியக்காரிகளை, மதிகட்ட கிறிஸ்தவ வம்சத்துல வாழ்கிற ஜனங்களை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒரு எதிராளியானவன் இருக்கிறான். அவனுக்கு கொடுக்கப்பட்ட பேர் பிசாசு. அவனுக்கு கொடுக்கப்பட்ட பேர் பிசாசு. உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல எவனை விழுங்கலாமோ என்று சுற்றி வகை தேடி திரிகிறான். எவனையும் அவன் விழுங்குவான், யாரையும் விழுங்குவான், எந்த பரிசுத்தவானையும் விழுங்குவான், எந்த பரிசுத்த வாட்டியையும் விழுங்குவான், எந்த தலைவர்களையும் விழுங்குவான், எந்த தலைவிகளையும் விழுங்குவான், எந்த சபை மக்களையும் அவன் விழுங்குவான். அதற்காகத்தான் உங்களுக்கு எதிராளியானவனாக இருந்து சிங்கத்தை போல, கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல காண்பித்து அவன் உங்களை விழுங்குறதற்காக சுற்றி வகை தேடுகிறான். நீங்கள் விழுங்கப்படுவீர்களானால் உங்க வாழ்க்கை அந்த பரிதாபமாக முடிந்து போகும். நீங்கள் எரி நரகத்தில் தள்ளப்பட்டு நித்திய வேதனை அனுபவிப்பீர்கள். நீங்கள் விழுங்கப்படாதபடிக்கு ஜாக்கிரதையாக இருங்கள். கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல சுற்றி வகை தேடுகிற அந்த சிங்கத்தின் பற்களை தகர்த்து போடுகிறதற்காக, அவனுடைய வாய்களை கட்டி போடுகிறதற்காக, உங்கள் எதிராளியாக பிசாசின் கிரியைகளை அழித்து நீங்கள் ஜெயம் கொண்டவர்களாக வாழுகிறதற்கு எப்பொழுதும் வேத வசனத்தினாலே சாரம் ஏற்றப்பட்டவர்களாக, கர்த்தருடைய வல்லமையை தரித்து கொண்டு கர்த்தருடைய வல்லமையில பலனடைந்தவர்களாக, கிறிஸ்துவுக்கென்று பக்தி வைராக்கியம் உள்ள பரிசுத்த வாழ்க்கை வாழுகிறவர்களாக காணப்படுங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, பிசாசானவன் ஒருவன் இருக்கிறான். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எப்படி நித்திய தேவனாக இருக்கிறாரோ அதே போல பிசாசானவன் நித்திய அழிவுள்ளவனாக, நித்திய காலம் அழிந்து போகிறவனாக இருக்கிறான். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளாக வாழ்ந்து அவருடைய விசுவாச அடிச்சுவடுகளை பின்பற்றி அவருடைய கற்பனைகளை கட்டளைகளை கை கொண்டு அவருடைய அன்பில நிலைத்திருக்கிறவர்கள் இயேசு கிறிஸ்து ஜெயங்கொண்டு பிதாவினுடைய வலது பாரிசத்துல அவருடைய சிங்காசனத்துல இருக்கிறது போல நீங்களும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெயம் கொண்டு இயேசு கிறிஸ்துவோடு இயேசு கிறிஸ்துவனுடைய சிங்காசனத்துல உட்கார்ந்து ஆளுகை செய்வீர்கள் என்கிறது நிச்சயம். நீங்கள் பிசாசுக்கு இடம் கொடுத்து இயேசு கிறிஸ்துவை மறுதலித்து போவீர்களானால் உங்களை விலை கிரயத்திற்கு கொண்டு ரட்சித்த கிருபையின் இரத்தத்தை நீங்கள் நிந்தித்து போவீர்களானால் சாத்தான் எப்படி நித்திய தண்டனையை பெற்று நித்திய வேதனையை பெற்று நித்திய காலம் அழிய போகிறானோ அதுபோல நீங்கள் அழிந்து போவீர்கள். நீங்கள் அழியாதபடிக்கு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்கிறதற்காக இந்த காஸ்பல் டிவி நிகழ்ச்சியின் மூலம் கிறிஸ்துவுக்குள் வாழ்கிறவர்கள் என்கிற தலைப்பில பிசாசுக்கு நீங்க அடிமைப்படாதிருங்கள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் பேசிக் கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவருடைய சத்தத்தை நீங்கள் கேட்பீர்களானால் கர்த்தருடைய ஆவியானவருக்கு கீழ்ப்படிந்து அடங்கி நடவுங்கள். உங்கள் பிசாசுக்கு, உங்கள் எதிராளியாகிய பிசாசுக்கு நீங்கள் இடம் கொடாதபடி ஜாக்கிரதையாகிருங்கள். அல்லேலூயா. அவன் நீங்கள் இடம் கொடுக்கிறவர்களாக காணப்படுவீர்களானால் அவன் உங்களை அழித்து போடுவான். இன்னும் ஒரு வசனத்தை வாசித்து ஜெபிப்போம். 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
பாவம் செய்கிறவன் பிசாசினால்,
பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான், ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான்.
ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான். பிசாசினுடைய
பிசாசுனுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கு தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார். பாவம் செய்கிற எவனும் பிசாசினால் உண்டாயிருக்கிறான். பெந்தேகோஸ்தே சபை பாஸ்டர்ஸ்களே, ஊழியக்கார சகோதர சகோதரிகளே, பெந்தேகோஸ்தே மார்க்கத்து தலைவர்களே, ஞானிகளே, போதகர்களே, அப்போஸ்தலர்களே, தீர்க்கதரிசிகளே, பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டானவன். நீங்கள் பாவம் செய்வீர்களானால் நீங்கள் பிசாசினால் உண்டானவர்கள். பெந்தேகோஸ்தே சபை ஜனங்களே, கர்த்தருடைய ஜனங்களே, நீங்கள் பாவம் செய்கிறவர்களாக இருப்பீர்களானால் பிசாசினால் உண்டானவர்கள். ஏனென்றால் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான். அந்த ஆதி முதல் பாவம் செய்கிற பிசாசானவன் உங்களுக்குள்ளே புகுந்து உங்களை பாவம் செய்ய வைக்கிறான். நீங்கள் இன்றைக்கே பாவத்தை விட்டு மனம் திரும்புங்கள். பிசாசுனுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல தேவ குமாரனாய் வெளிப்பட்டது ஆதி முதல் பாவம் செய்கிறவனாக இருந்த பிசாசுனுடைய கிரியைகளை அழிக்கும்படி, பெந்தேகோஸ்தே தலைவர்களை பாவம் செய்ய வைத்த, பெந்தேகோஸ்தே சபை மக்களை பாவம் செய்ய வைத்த, கர்த்தருடைய ஜனங்களை சீர்கெட்டு போக வைத்த பிசாசுனுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கு தேவகுமாரன் வெளிப்பட்டார். இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே பிசாசுனுடைய கிரியைகளை அழித்து, பாவத்தை அழித்து ஜெயம் பெற்று தேவனுடைய ராஜ்யத்திலே பிரவேசித்து, தேவனுடைய மகா பரிசுத்த நகரத்திலே பிரவேசித்து ஆண்டவரோடு நீங்கள் கிரீடங்கள் சூட்டப்பட்டவர்களாக அவருடைய மடியிலே செல்ல பிள்ளைகளாக வாழுகிறதற்கு விழித்திருங்கள், ஜாக்கிரதையாயிருங்கள். கர்த்தருடைய வருகை பரியந்தம் நிலைத்திருங்கள். கர்த்தர் உங்களை நடத்துவார். பிசாசுக்கு இடம் கொடாதிருங்கள். கர்த்தருடைய ஆவியானவரை நீங்கள் மகிமைப்படுத்துங்கள். கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். அன்பின் பரிசுத்தம் உள்ள நல்ல பிதாவே, இந்த நல்ல வேளைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எபேசியருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தின்படி பிசாசுக்கு இடம் கொடாமல் இருங்கள் என்று சொல்லி கர்த்தருடைய சபை மக்களுக்கு அப்போஸ்தலனாகிய பவுலை கொண்டு பரிசுத்த ஆவியானவர் நிருபம் எழுதி கொடுத்த அந்த வார்த்தையை இன்றைக்கு கடைசி கால கிறிஸ்தவ ஜீவியம் ஜீவிக்கிற கிறிஸ்துவின் பிள்ளைகளாக வாழுகிற நாங்கள், கிறிஸ்துவுக்கென்று ஊழியம் செய்கிற நாங்கள் தியானித்து எங்கள் வாழ்க்கையில பிசாசுக்கென்று எந்த ஒரு இடமும் இல்லாதபடி, நாங்கள் பிசாசுக்கு இடம் கொடாதபடி, பிசாசுடைய கிரியைகளை எந்த விதத்திலும் நடப்பிக்கிறதற்கு எங்களை விற்று போடாதபடிக்கு நாங்கள் ஆண்டவருக்கேற்ற பரிசுத்தம் உள்ளவர்களாக, விழித்திருக்கிறவர்களாக, செபிக்கிறவர்களாக, வேதம் வாசிக்கிறவர்களாக, சத்தியத்தை மனதார கை கொண்டு மற்றவர்களுக்கு போதிக்கிறவர்களாக, தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே பிசாசின் கிரியைகள் அழித்து நிர்மூலமாக்கி ஜெயம் பெற்று ஆண்டவரோடு தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசித்து புதிய எருசலேம் நகரத்தில் கிரீடங்கள் சூட்டப்பட்டவர்களாக இயேசப்பாவுடைய மடியில செல்ல பிள்ளைகளாக வாழ்ந்திருக்க கிருபை செய்யுங்க. எல்லா ஆசீர்வாதங்களை, நன்மைகளை இம்மையிலும் மறுமையிலும் அளவில்லாமல் தாருங்க. சமாதானத்தை, சுகத்தை தாருங்க. இதுவரையிலும் பிசாசு உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக செய்த எல்லா அசுத்த கிரியைகளை அழித்து மாற்றி பரிசுத்த ஆவியின் வல்லமையினாலும் பரிசுத்த ஆவியினாலும் பலப்படுத்தி ஜெயம் கொண்ட கிறிஸ்தவ வாழ்க்கை, ஜெயம் கொண்ட ஊழிய வாழ்க்கை, ஜெயம் கொண்ட ஆளுகை செய்து ஆண்டவருடைய ராஜ்யத்திலே நிலைத்திருக்க கிருபை செய்யுங்க. கர்த்தர் மகிமை அடைங்க. அப்படி செய்கிற நல்ல கிருபைகளுக்காக நன்றி. கர்த்தருடைய சபை மக்களுக்கும் கர்த்தரை அறியாத ஜனங்களுக்கும் கர்த்தருடைய ஊழியக்காரர்களுக்கு இந்த வார்த்தை கடந்து சென்றிருக்கிறது. உம்முடைய பிள்ளைகள் விழிப்புள்ளவர்களாக இருந்து தேவனுடைய ராஜ்யத்திற்கு ஆண்டவரை தகுதி உள்ளவர்களாக வாழ கிருபை செய்யுங்க. கர்த்தர் மகிமை அடைங்க. அப்படி செய்கிறபடி நான் நன்றி. உம்முடைய கரத்திலே தாழ்த்தி தருகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.